செங்கல்பட்டு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் விழுப்புரம் பெருங்கோட்ட பாஜக நிர்வாகிகள் சந்திப்பு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மகாலில் ஏப்ரல் பதினெட்டு வெள்ளிக்கிழமையன்று ஒன்பது முப்பது மணி அளவில் நடைபெற்றது. செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம் சார்பாக முன்னெடுக்கப்பட்ட இந்த கூட்டமானது பாரதிய ஜனதா கட்சியின் தமிழகத்தின் புதிய மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதல் முறையாக செங்கல்பட்டிற்கு வருகை தரும் நிகழ்வு என்பதால் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் திரு ரகுராம் நரசிம்மன் அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் மாநில தலைவர் அவர்களும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. வழிநெடுகிலும் கொடிகள், பதாகைகள், வாழை மரங்கள் என சிறப்பானதொரு வரவேற்பை அளித்திட இந்த நிகழ்வின் ஏற்பாடுகளை இரவும் பகலுமாக தொண்டனோடு தொண்டனாக பணியாற்றிய விழுப்புரம் பெருங்கோட்ட பொறுப்பாளரும் மாநில செயலாளருமான திரு வினோஜ் பி செல்வம், மாநில செயற்குழு உறுப்பினர் கே டி ராகவன் ஏற்பாடுகளை முன்னெடுத்தனர். இந்த நிகழ்வில் கட்சியின் பொறுப்பாளர்கள் மாநில மகளிர் அணி செயலாளர் திருமதி மகேஸ்வரி நாகம்நதி கிருஷ்ணன், மாவட்ட தலைவர் பி ஜி மோகனராஜா, மாவட்ட தலைவர் எம் டாக்டர் பிரவீன்குமார், மாவட்ட துணைத் தலைவர் திரு அருணகிரி, மாவட்ட பொருளாளர் திரு பாலாஜி, செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட மகளிர் அணி பொதுச் செயலாளர் எம் மலர்மதன், செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட மகளிர் அணி பொதுச் செயலாளர் சோபாராணி, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மகளிர் அணி தலைவர் எஸ் விஜயலட்சுமி சூர்யா, செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட மகளிர் அணி துணைத் தலைவர் கலைச்செல்வி மற்றும் நதியா சத்யா, பிற மாவட்டங்களை சார்ந்த காரியகர்த்தாக்கள் அனைவரும் மாநில தலைவரின் முதல் கூட்டத்தில் பங்கேற்றனர். ANTV நியூஸ் செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.
கருத்தில் கொண்டு அதன் பிறகுதான் அதை நான் உறுதியாக சொல்ல முடியுமே தவிர நாற்பது ஐம்பது டால்பின்ஸ் இதை சொன்னதை அதை இப்பொழுது நாம் அது கருத்தில் கொள்ளக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி நம்முடைய இங்க வந்திருக்க ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர், கிளை பொறுப்பாளர். தேர்தல் கூட்டணியை பற்றி நாம் யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அண்ணன் இ பி எஸ் அவர்களும் பேசிக் கொள்வார்கள். ஆகவே பேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் அது எப்படி இது எப்படி என்று தயவு செய்து யாரும் இந்த கோட்டத்தில் உள்ளவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள யாரும் அதை பற்றி கருத்துக்கள் சொல்ல வேண்டாம் என்று நான் உங்களை எல்லாம்.